Hi friends, welcome to cookings. நம்மளெல்லாம் எப்படி ப்ரக்கோலி பொரியல் செஞ்சு பார்க்கலாமா? அப்படி கொள்ள போகலாம். வீடியோ கொள்ள பார்க்கணும். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன். இப்போ வாங்க முடிக்கொள்ள போகலாம். ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு கடலைப்பருப்பு உளுந்தும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு இஞ்சி பூண்டு ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அது சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு கிள்ளி வச்சுருக்கிற கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா தாளிச்சு விட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ப்ரக்கோலி வந்துட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அமெரிக்கன் கசின் ஆஃப் காலிஃப்ளவருங்க. இதை கண்டிப்பாக ட்ரேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம தாளிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரக்கோலியை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும் எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ வந்துட்டு நம்ம ஒன் ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கரம் மசாலா வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் மட்டும் வேக விடலாம். இப்போ வந்துட்டு வந்து தேங்காயை வந்துட்டு நான் மிக்ஸி ஜார் வச்சுருக்கேன், அதை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மட்டும் குருமிளகு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இது சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் இது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ப்ரோக்கோலி பொரியல் சின்ன பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.